எங்க வச்சேன், எங்க போச்சு
தோழர், என்ன தேடுறீங்க?
அது? அது ஒண்ணும் இல்லை. இங்க இந்த BJP, RSS, Sangh Parivar, அப்புறம் அனுமன் சேனா, இந்து முன்னணி, இப்படி ஏகப்பட்ட உருப்படி இங்க சுத்திட்டு இருந்துச்சு. ஒரு உருப்படி காணோம், அதைத்தான் தேடிட்டு இருக்கிறேன். D-Stock நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு சில உருப்படிகளை வந்து காணோம் தேடிட்டு இருந்து இல்லைங்களா? இந்த உருப்படிகள் வந்து தமிழ்நாட்டுல, குறிப்பா இந்தியாவுல பல வேலைத்தனத்தை பண்ணிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு கோயில்லையோ இல்ல கோயில் சார்ந்த இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நூலளவு வித்தியாசம் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ குடுகுடுன்னு ஓடியாந்துருவாங்க. ஓடியாந்து ஐயையோ பாருங்கள் இந்துக்களுக்கு ஆபத்து, ஐயையோ பாருங்கள் அப்படியாகி விட்டது, ஐயையோ பாருங்கள் இப்படியாகி விட்டது, அவன் வந்து பாகிஸ்தான்காரன் உள்ள வந்துட்டான், அந்த பிரச்சனையாகி போச்சு, இந்த பிரச்சனையாகி போச்சு, இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, ஐயையோ ஐயையோ எல்லாத்தையும் பெரிய பிரச்சனையை கிளப்பிடுவானுங்க. இப்போ இவர்களால் இந்த இடத்துல வாயே திறக்க முடியவில்லை. என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? அந்த கருமத்தை நீங்களே பாருங்க. பாத்தீங்களா? நல்லா பாத்தீங்களா? ஒரு கோயில்ல, அதுவும் எங்க தமிழ்நாட்டுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோயில்ல அந்த கோயிலுக்கு வழிபட வந்தக்கூடிய ஒரு பெண்ணை ஜன்னல்ல இங்கிருந்து பார்த்தா சாமி நல்லா தெரியும், எட்டி பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாவும் சரி எதேர்ச்சியா வந்து எட்டி பார்த்துருக்குறாங்க. எட்டி பார்த்தவங்க மூஞ்சியில இப்படி திருநீரை அடிச்சு விளையாடி இருக்காங்க. இந்த ஹோலி பண்டிகைகள் திருநீர் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரமே இருக்கும்னு நினைக்கிறேன், முனைவர் திருமா அவர்கள் ஒரு கோயில போய் லைட்டா வச்ச திருநீரை வந்து ஏதோ நிருபர்கள் போட்டோ எடுக்கிறதுக்காக கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு அழிச்சதற்காக என்னென்ன கூத்து கட்டினீங்க பாருங்கள், இவர்கள் வந்து இந்து விரோதிகள், இப்படி வந்து கடவுளை அவமானப்படுத்துகிறார்கள், இப்படி வச்ச திருநீரை அழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன குதி குதிச்சிங்க தையத்தக்கா தையத்தக்கான்னு. ஆனா இப்போ திருநீரை கொண்டு அடிக்கலாமா? இப்போ புனிதம் கெட்டு போலையா? திருநீரோட புனிதம் கெட்டு போல, கடவுளோட புனிதம் கெட்டு போல, கோயிலோட புனிதமெல்லாம் கெட்டு போலியா?
இப்ப இவர்களுக்கு இதற்கு மட்டும் எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது? இப்போ இவ்வளவு தூரம் வந்து முருகனுக்கு மாநாடு போட்டு மதுரையில ஆத்தாத்துன்னு ஆத்துச்ச ஒரு குரூப்பு, இல்ல இதுக்கெல்லாம் வந்து ஆத்தவே காணோம். இப்ப இங்கெல்லாம் வந்து கடவுளுடைய புனிதம் வந்து கெட்டு போலியா? அப்ப இவர்களுக்கு இந்த இடத்தில் எது தடுக்குது? எதுவும் இல்லைங்க. ஒரே ஒரு நூல் தான் தடுக்குது, வேற எந்த காரணமும் கிடையாது. இதே அந்த இடத்துல வேற யாராவது ஒருத்தர் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், இந்நேரம் சோலி முடிஞ்சுது. அதே அந்த இடத்துல தெரியாம வேற ஏதாவது ஒரு தாடியோ ஒரு தலையில ஒரு குல்லா கில்லா வச்சுக்கிட்டு ஒரு ஆள் யாராவது பாய் யாராவது சிக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு. உடனே இது பெரிய பெரிய பிரச்சனையாக்கி ஊதி உப்பசம் பண்ணி அதை வந்து நாடே கேளு ஊரே கேளுன்னு சொல்லிட்டு ரகலை பண்ணியிருப்பானுங்க. அப்போ இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், அதுவும் குறிப்பாக நூலளவு வித்தியாசம் உள்ளவர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால், அவர்கள் வெளியில் வந்து எல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எல்லா ரகலையும் பண்ணுவாங்க, எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க. ஆனா இதே ஒரு சாதாரண நபருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இவர்கள் எதற்கும் வெளியே வரவே மாட்டார்கள். காரணம், இவர்களுடைய அரசியல் அதுக்குள்ள மட்டும்தான் அடங்கி இருக்கு. இப்போ கோவிலினுடைய புனிதம் கெட்டு போச்சு, அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சுன்னு அந்த குதி குதிக்கிறாங்களே, இவர்கள் தொடர்ச்சியாக செய்யற இந்த மாதிரியான சேட்டைகளுக்கும் இந்த மாதிரியான லீலைகளுக்கும் மட்டும் கோயிலினுடைய புனிதம் வந்து எந்த இடத்துலயுமே கெட்டு போறது இல்லையா? காஞ்சிபுரத்துல தேவநாதன் பண்ண சேட்டையின் போதெல்லாம் வந்து கோவிலினுடைய புனிதம் வந்து கெட்டு போகலையா? இல்ல இந்த மாதிரி வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து கோயில்களினுடைய புனிதம் எல்லாம் கெட்டு போகலையா? ஒரு சாதாரண நபர், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பக்தர் கோயிலுக்கு போனா அவர்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் வைத்திருப்பார்கள், ஒரு நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள், கோயில் உண்டியல்ல காசு போடுவாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு உண்மையாக பயப்படுவார்கள் எல்லா விதத்திலும். ஆனா இவங்களுக்கு அந்த பயம்ங்கிறது எந்த இடத்துலயுமே கிடையாது. இவர்களுக்கு அதை பத்தின கவலையே கிடையாது. முதல்ல உண்மையில் இவர்கள் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு நல்லா காசு பணம் பண்ணிட்டு நல்லா அதை வச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை புரியாத மக்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிற வரையில் அவர்கள் இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏன்னா நமக்கு தான் அந்த புரிதல் இல்லை. இல்ல நான் ஒன்னே ஒண்ணு தெரியாம கேட்கிறேன், அந்த நூலளவு வித்தியாசம் உள்ளவர்கள் என்னைக்காவது நீங்க அங்க பிரதர்சனம் பண்ணி பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது அழகு ஊத்தி பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது மொட்டை போட்டு பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது தீ மிதிச்சு பார்த்திருக்கீங்களா? இதை ஏதாவது நூலளவு வித்தியாசம் உள்ளவர்கள் செய்து பார்த்திருக்கிறீங்களா? செய்ய மாட்டாங்க. இதை எல்லாம் நம்மை போல சாதாரணமான மனிதர்கள் தான் நாம் செய்வோம். இப்போ நம்மளை போய் கோயில விட்டு ஒரு திருவாசகம் பாடு, ஒரு திருப்பாவை பாடு அப்படின்னா நமக்கு என்ன பாட தெரியாதா என்ன? நம்மளால தாராளமா நம்ம பண்ணிட முடியும். ஒரு பெருமாள் கோயில்ல போய் ஒரு திருப்பாவை, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரெளியீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏதார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி சிங்கன் கதிர்மதியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய்னு சொல்லிட்டு வரிசையா திருப்பாவை நம்மளால படிச்சிட முடியும். இல்ல ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு போய் ஒரு திருவாசகத்தை சொல்லி கடவுளை வந்து மனமுருக வந்து வேண்டணுமா? ஒரு தேவாரத்தை பாடி கடவுளை மனமுருக வேண்டணுமா? நம்மளால் முடியும்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆக்கி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேக நிறைவு நடி வெல்க, வேதம் கொடுத்தாண்ட வேந்த நடி வெல்க, பிறப்பிறக்கும் பின்னகந்தன் பேகலர்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோந்தன் பூங்கலர்கள் வெல்க, அறம் குவியார் உள்மகிழும் கோன்கலர்கள் வெல்க, சிரம் குவியார் ஓங்கி நிற்கும் சீரோன்கழல் வெல்கல் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நம்மால் ஆராதிக்க முடியும். ஆனால் இவர்கள் எல்லா இடத்திலும் எதை வைத்துக் கொண்டு பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு சாதாரண மனிதருடைய பக்தியில் பூந்து எப்படியெல்லாம் விளையாடுறாங்க, இதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ அவங்க அந்த அர்ச்சகர்கள் தனியா போய் கூத்தடிச்சாங்க, கும்மாளம் அடிச்சாங்க, என்னமோ பண்ணிட்டு தொலைகிறாங்க, அது அவங்களுடைய பர்சனல் விஷயம், அதுல யாருமே நம்ம தலையிடுறதில்லை. ஆனால் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அது யாருடைய பிரச்சனையாக மாறுகிறது? அது அரசனுடைய பிரச்சனையா மாறலையா? இதே இந்த இடத்துல வந்து இது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ ஆச்சு அப்படின்னா அதற்கு யாரை வந்து இவர்கள் உடனே கையை காட்டுவாங்க? பாருங்க அறநிலைத்துறை சரியில்லை, பாருங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லை, முதலமைச்சர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை அப்படியே வேற ஒன்றாக மாற்றுவார்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், இது யாருடைய சிக்கல், யாருடைய பிரச்சனைன்னு. இதை புரிந்து கொள்ளுகிற வரையில் நாம் நமக்குள்ளே நாம் அடித்துக் கொண்டுதான் இருப்போம். அவர்கள் வெளியில் நின்று நம்மை குத்தி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ குத்தி விடுறவனுங்க பேச்சை நம்ம நம்பக்கூடாது. இந்துக்களே ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள்னு சொல்றவங்க பேச்சை நம்ம நம்பவே கூடாது. அவர்கள் பக்கத்துல நின்று வெளியே நின்று குத்தி விடுறவங்க. அதனால எல்லோரும் இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு யார் காரணம் என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக வாழ நாம் முயற்சிப்போம். வரைக்கும் D-Stock சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய சேனலுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.